அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இலங்கையிலே இப்போது மீண்டும் பாராளுமன்ற, அதாவது இன்னும் ஒரு தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. அதுவும் இலங்கையினுடைய பொது தேர்தல் என்று சொல்லப்படுகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்தியாவானது இலங்கைக்குள்ளே மூக்கை நுழைப்பதற்கான துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதனொரு அங்கமாக இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் எதிர்வருகின்ற நான்காம் திகதி இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக் அவர்களோடும் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழர்களுடைய நிலைப்பாடு, தமிழ் கட்சிகளினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சம்பந்தமாக இதை பற்றி ஆற அறிந்து கொள்வதற்காக இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அழைப்பு விடுத்திருந்தார். இந்த தமிழ் கட்சிகளுக்கு பல தமிழ் கட்சிகளும் அங்கே சென்றிருந்தார்கள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சென்றிருந்தார்கள், கட்சிகளுடைய தலைவர்களும் சென்றிருந்தார்கள். அங்கே எந்த முடிவும் எட்டப்படாமல் ஒவ்வொருவரும் தங்களுக்குள்ளே இருக்கின்ற கசப்புணர்வுகளைத்தான் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஒன்று சேர்க்க முடியாது என்ற நிலைக்கு வந்துவிடுமோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். தமிழ் கட்சிகளினுடைய பிளவினால் தமிழ் மக்கள் சிதறுண்டு போக போகின்றார்கள் இலங்கையிலே. இது ஏன், எதற்காக இந்த தமிழ் கட்சி இப்படியான முடிவுகளை எடுக்கின்றது, அல்லது இந்த முடிவுகளை தமிழ் கட்சிகள் மாற்றிக் கொள்வார்களா, தமிழர்களுக்காக கட்சிகள் செயற்படுவார்களா என்பதை பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம்.
என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே எதிர்வருகின்ற பதினோராம் மாதம் பதினான்காம் தேதி பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான தேர்தல். இதற்கான முன்னெடுப்புகளை இப்போது முனைப்பாக ஒவ்வொரு கட்சிகளும் மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே என்ன நிலைப்பாடு என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற கட்சிகள் இப்போது ஒவ்வொருவருமே தங்களுடைய வெவ்வேறுபட்ட கருத்துக்களினால் இப்போது முரண்பட்டு காணப்படுகின்றார்கள். அதாவது ஒவ்வொருவருமே ஒன்று சேர முடியாத நிலை காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களும் இந்த தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற மிக முக்கியமான கட்சிகளை அழைத்திருந்தார்கள். இதிலே சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் மற்றும் எம் ஏ சுமந்திரன் போன்றவர்கள் அங்கே செல்லவில்லை. மாறாக ஏனைய கட்சியைச் சேர்ந்த குறிப்பாக டெலோ, பிளாட், இபிஆர்எல்எஃப், தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் அங்கே சென்றிருக்கிறார்கள். தமிழரசு கட்சி சார்பிலே மாவை சேனாதிராசா, அதனுடைய தலைவர் மாவை சேனாதிராசா ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று டெலோ சார்பிலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், அதே போன்று புளொட் சார்பிலே தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள், இபிஆர்எல்எஃப் சார்பிலே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் எல்லோருமே சென்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்தியா இப்போது இலங்கையிலே தமிழர்களின் நிலை உணர்ந்து, அல்லது இப்போது வரப்போகின்ற தேர்தலிலே இலங்கைக்குள்ளே தாங்கள் தலையிடுவதற்கு அல்லது தங்களுக்கு வேண்டியவர்களை கொண்டு வருவதற்கு இப்போது தமிழர்களை கையாளுகின்றார்களோ என்ற ஒரு நிலை எழுந்திருக்கின்றது. காரணம், ஒருவேளை அனுரகுமார திசாநாயக்கே இல இந்தியாவுடைய சொல்லை கேட்காமல் போனால் இந்த நிலை ஏற்படலாம் என்பதுதான் இந்தியாவுடைய ஐயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழ் கட்சிகளை எதற்காக அழைத்தார்கள் என்று பார்க்கின்ற போது, இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலே கட்சிகளை ஒன்றுபடுத்துதல் என்ற அடிப்படையிலே தான் அழைத்திருக்கின்றார்கள். ஆனால் அங்கே சென்றவர்கள் இப்போது முரணான கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். தங்களுக்குள் இருக்கின்ற கசப்புணர்வுகளை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். தாங்கள் ஒன்றுடைய ஒன்றிணைய முடியாத சூழ்நிலையை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் இதிலே ஒன்றிணைய வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றி இந்தியா வலியுறுத்தி இருக்கின்றது. தாங்கள் சிந்தித்து சொல்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே இந்த முறை இந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தலானது மிக மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கும். அதுவும் ஜனாதிபதி தேர்தலை பற்றி சொல்லியாக வேண்டும். ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்கள் தரப்பிலே ஒரு ஒரு பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டார். அரியநேந்திரன் அவர்கள் களமிறக்கப்பட்டார். இதிலே ஏழு தமிழ் தேசிய கட்சிகள், எண்பது வரையிலான சிவில் சமூக அமைப்புகள், மக்கள் ஆதரவும் கிடைத்திருந்தது. கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வரையிலா இரண்டரை லட்சம் வரையிலான வாக்குகளை பெற்றிருந்தார் அந்த பொது வேட்பாளர். எனவே அது என்பது மக்கள் கொடுத்த ஒரு ஆணை என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ் மக்கள் தேசிய உணர்வுக்கு கொடுத்த ஒரு ஆணை. அப்படி இருக்கின்ற போது இதை எதற்காக முன்னிறுத்தினார்கள் என்று பார்க்கின்ற போது தமிழர்களுடைய ஒற்றுமை, அத்தோடு தமிழர்களுடைய நிலைப்பாட்டிலே அல்லது தமிழர்களுடைய இந்த உரிமை சார்ந்த விடயத்திலே, தமிழர்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த விடயத்திலே சர்வதேசத்துக்கும் இலங்கைக்கும் ஒரு அழுத்தம் கொடுத்தலும் தமிழர்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தலும் என்ற அடிப்படையிலே தான் இதை அவர்கள் முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் இதற்கு ஆதரவாக பல ஏழு கட்சிகள் இருந்தது, சிவில் சமூக அமைப்புகள் இருந்தது. ஆனால் இப்போது பாராளுமன்ற தேர்தல் என்று வந்தவுடன் எல்லாத்தையுமே கைவிட்டு இப்போது தேர்தலிலே கட்சிகள் தனித்து போட்டியிடுவதற்கு இப்போது பிரிந்திருக்கின்றார்கள். அதிலே சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் தன்னுடைய கட்சியை கொண்டு சென்றிருக்கின்றார். தான் தனித்து போட்டியிடப் போவதாகவும் இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க போவதாகவும். அதே போன்று இந்த பொது கட்டமைப்பானது இப்போது மௌனம் காக்கின்றார்கள். அதாவது ஒன்றும் செய்ய முடியாத நிலை போல் இருக்கின்றது. காரணம், கட்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் இழுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற அடிப்படையிலே இபிஆர்எல்எஃப், டெலோ, புளொட், தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்பன ஒன்றாக போட்டியிடப் போவதாகவும் சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் அதிலே போட்டியிட மாட்டேன் என்றும் தனித்து போட்டியிடப் போவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எப்போதும் போல தனித்து போட்டியிடப் போவதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியானது இப்போது ஒன்றிணைந்து போட்டியிடலாம். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இருக்கின்ற போது அதற்குள்ளே இருந்த கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். வாருங்கள், ஒன்றிணைந்து போட்டியிடுவோம், நாங்கள் இந்த தேர்தலிலே பலத்தை காட்டுவோம் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் சிலர் சுமந்திரன் அவர்களை காரணம் காட்டிக்கொண்டும் அதோடு அவர்களுக்குள் இருக்கின்ற கசப்புணர்வுகள் இப்போது மேலாதிக்க தன்மையோடு தமிழரசு கட்சி நடந்து கொள்கின்றார்கள் என்று பலதரப்பட்ட காரணங்களை சொல்லி அங்கே ஒன்று சேர முடியாத நிலை காணப்பட்ட போது இந்தியாவும் அழைத்திருந்தது ஒன்று சேர்ப்பதற்காக. ஆனாலும் இப்போது அதுவும் கை நழுவி போய்விடுமோ என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே இவர்களுடைய இந்த பிரிவின் காரணமாக தமிழ் தேசிய பரப்பிலே வரப்போகின்ற வாக்குகள் என்பது மிகப்பெரிய சிதறலை காணப்போகின்றது. அதிலும் குறிப்பாக பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இருக்கின்ற மாவட்டங்களிலே மொத்தமாக ஒரு பத்தொன்பது ஆசனங்கள் வரையிலே இந்த தமிழர்கள், அதாவது குறிப்பாக எல்லோருமே ஒற்றுமையாக சேர்ந்து போட்டியிட்டால் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கிடைக்கும். ஆனால் இங்கே இந்த நிலை சிதறுண்டு போக போவதற்கு காரணம் ஒவ்வொரு கட்சிகளுமே தனித்தனித்து போட்டியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள், போட்டியிடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது வாக்கு சிதறல் ஏற்படும். இந்த வாக்கு சிதறல் காரணமாக சரியான, அதாவது முழுமையான ஆசனத்தை யாராலும் பெற முடியாத நிலை ஏற்பட போகின்றது. அத்தோடு இதிலே இலங்கையினுடைய தென்னிலங்கை கட்சிகளுடைய ஆதிக்கமானது இப்போது தமிழர்களுடைய பர பகுதிகளிலே தீவிரமடைந்து வருகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்னென்னு பார்க்கின்ற போது இந்த சஜித் பிரேமதாசவுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு சில ஆசனங்கள் கிடைக்கலாம் என்பது உறுதியாக இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே இதிலே மிக முக்கியமாக இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி வடக்கு கிழக்கு பகுதிகளில் இப்போது கிடைத்து வருகின்றது. தமிழ் மக்கள் மத்தியிலே இந்த ஆதரவு இருக்கின்றது. வெறுமனே கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலிலும் பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலிலும் வெறும் ஐநூறு அறுநூறு இரண்டாயிரம் என்று வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்த இந்த அனுரகுமாரனுடைய கட்சியானது, தேசிய மக்கள் சக்தியானது, இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே யாழ்ப்பாணத்திலே இருபத்தையாயிரம், அதே போன்று வன்னியிலே இருபதினாயிரம், திருகோணமலையிலும் முப்பது முப்பதினாயிரம் வரையிலான வாக்குகள், இப்படி இருபது இருபது தொடக்கம் முப்பதினாயிரத்துக்கு இடைப்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த வெற்றியும் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்ததின் பின்னர் அவர் எடுத்த நடவடிக்கைகளும் பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களினுடைய கணிசமான வாக்கு அங்கு செல்ல போகின்றது என்பதையும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தேசிய மக்கள் சார் தேசிய மக்கள் சக்தி சார்ந்து வடக்கு கிழக்கிலே வரப்போகின்றார்கள் என்பதையும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இப்படியான உருவாக்கங்கள் அத்தனையுமே தமிழ் கட்சிகளுடைய ஆசனங்களிலே குறைவை ஏற்படுத்த போகின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழ் கட்சிகளுடைய சிதறல் அல்லது பிரிவின் காரணமாக, ஒற்றுமை இனத்தின் காரணமாக வாக்கு சிதறல்களும் அதிகரித்திருப்பது, இதனால் ஆசன குறைவு இன்னும் குறைய போகின்றது. அத்தோடு ஒவ்வொரு கட்சிக்கும் தலா ஒவ்வொரு ஆசனங்கள் இரண்டு ஆசனங்கள் தான் கிடைக்கப் போகின்றதோ என்ற நிலையும் எழுந்திருக்கின்றது. இதனால் இது இங்கே தாக்கம் ஏற்படுத்தாது. பாராளுமன்றம் செல்கின்ற அந்த கட்சி சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் பாராளுமன்றத்துக்குள்ளே தமிழர்களுடைய பலம் என்பது, வடக்கு கிழக்கு சார்ந்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளுடைய பலம் என்பது மிக மிக குறைவடைந்த நிலையிலே, குன்றிய நிலையிலே காணப்படும். எந்த ஒரு முடிவையும் துணிந்து எடுக்க முடியாத நிலையும் காணப்பட போகின்றது. எனவே இந்த விடயங்களுக்கு தமிழரசு கட்சியோ சரி, ஏனைய தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளோ என்னதான் என்னதான் முடிவை எடுத்திருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர், இதற்குள்ள இருக்கின்ற இபிஆர்எல்எஃப், டெலோ பிளட், ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சிகள் சொல்கின்ற விடயம், நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் இருக்கின்றோம். வேண்டுமென்றால் இந்த தமிழரசு கட்சி தான் எங்களிடம் வந்து பிரிந்து சென்றார்கள், அவர்கள் எங்களோடு வந்து போட்டியிடட்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதோடு சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் தமிழரசு கட்சி மீதும் ஜனநாயக தமிழ் தேசிய மக் தமிழ் தேசிய கூட்டணி மீதும் இப்போது குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கின்றார். இருவருமே தேசியம் சார்ந்து செயற்படவில்லை, நாங்கள் தான் தேசியம் சார்ந்து செயற்படுகின்றோம் என்றது போலும் இதனால் தாங்கள் தனி தனித்து போட்டியிடப் போவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தனித்து போட்டியிடுவது உறுதியாகிவிட்டது. அத்தோடு இந்த தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளராக இருக்கின்ற எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதுல சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, நாங்கள் அதாவது தமிழரசு கட்சி ஏனைய கட்சிகளுக்கு நாங்கள் கூட்டணியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவோம் என்று அழைப்பு விடுத்திருந்தோம். ஆனால் ஏனைய கட்சிகள் வரப்போவதில்லை. அப்படி வராவிட்டால் தமிழரசு கட்சி என்று நாங்கள் தனித்து போட்டியிடப் போகின்றோம். அப்படி போட்டியிடுகின்ற போதும் இதற்கு முன்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து கடந்த தேர்தலிலோ அல்லது அதற்கு முன்னரோ தோல்வி கண்டிருந்தவர்களை போட்டியிட வைக்கப் போவதில்லை.
புதியவர்களுக்கு, புதிய முகங்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்க போகின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார். உண்மையிலே சிறப்பான ஒரு விடயம் தான். ஆனால் இதிலே தமிழரசு கட்சியினுடைய தலைவருக்கே ஒரு மிகப்பெரிய இடி இதிலே இருக்கின்றது. காரணம், அவர் கடந்த தேர்தல் தேர்தலிலே தோல்வி அடைந்திருந்தார். அதற்கு முற்பட்ட தேர்தலிலே அவருக்கு வாக்கு கிடைத்து பாராளுமன்றம் சென்றிருந்தார். ஆனால் அடுத்த முறை, அதாவது கடந்த தேர்தலிலே தோல்வியடைந்தவர்களுக்கு வாய்ப்பில்லை என்றால் அவருக்கும் வாய்ப்பில்லாமல் போக போகின்றது. எனவே புதிய முகங்கள் வருவதேதோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்கள் தான். அந்த புதிய முகங்கள் யார் என்பதிலும் ஒரு கேள்வி இருக்கின்றது. எனவே இப்போது தமிழ் தரப்பிலே, தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளினுடைய பிளவின் காரணமாக தமிழ் மக்களினுடைய ஒற்றுமையிலும் இப்போது பெரும் பிளவுகள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு பலம் இல்லாமல் பாராளுமன்றம் செல்ல போகின்றார்கள் தமிழர்கள் என்ற நிலை வந்திருக்கின்றது. எனவே இதிலே மிக முக்கியமான விடயம், அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சியினுடைய உயர்வின் காரணமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கு உருவானால் அவர்கள் எப்படியும் அரசோடு சேர்ந்து பல நன்மைகளை மக்களுக்கு ஆற்றுவார்களேயானால், அதாவது மக்களுக்கு ஏதும் ஒரு சில முன்னேற்றங்களை, குறிப்பாக அரிசி பருப்பு கொடுப்பதையோ அல்லது இந்த அபிவிருத்தியை செய்வதனூடாக தமிழ் மக்களை திருப்திப்படுத்தி விட்டார்களானால் அடுத்த முறை அவர்களுக்கு அதைவிட இன்னும் ஒரு மடங்கு பாராளுமன்ற உறுப்புரிமையை அல்லது பாராளுமன்றத்துக்கு செல்வதற்கான ஆணையை மக்கள் வழங்குவார்கள். எனவே தமிழ் தேசிய கட்சிகள் அதை நளினப்படுத்தி விட்டார்கள் என்றால் நிச்சயமாக இது தமிழ் தேசியத்தை அல்லது தமிழ் தேசிய கட்சிகள் மீண்டும் உள்ளே வர முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. எனவே உங்களுக்குள்ளே இருக்கின்ற இந்த அடிபாடுகள் அத்தனையும் களைந்து ஒன்றாக சேர்ந்து போட்டியிடுகின்ற போது வாக்கு சிதறல்களையும் குறைத்துக் கொள்ளலாம், வருகின்ற ஆசனங்களையும் உங்களுக்குள்ளும் பங்கிட்டுக் கொண்டு பாராளுமன்றத்திலும் பலமாக எங்களுடைய குரலாக ஒலிக்கலாம். எனவே இதை நன்கு அவதானித்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். இந்தியாவும் இதற்கான முன்னெடுப்புகளை செய்து வருகின்றது. இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவரான சந்தோஷாவும் இதற்கான முன்னெடுப்புகளை செய்கின்ற போது அங்கே ஒற்றுமை இல்லா தன்மை காணப்பட்டிருக்கின்றது. எனவே சிந்தித்து சொல்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அத்தோடு தமிழர்களை ஒன்றாக ஒற்றுமைப்படுத்த போகின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்த பொது கட்டமைப்பினர் ஏன் மௌனம் சாதிக்கின்றார்கள் ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், ஒருவேளை இந்த கட்சிகளினுடைய அவர்கள் கட்சிகள் ஏற்றுக்கொள்ளா தன்மை, பிரிந்து செல்கின்ற தன்மை அல்லது எதையும் நாங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டோம் என்ற தன்மையினால் இந்த பொதுக்கட்டமைப்பு சொல்வதையும் அவர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதை பொதுக்கட்டமைப்பு உணர்ந்து கொண்டுதான் இதிலிருந்து விலகி நிற்கின்றார்களோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளுக்கு மிக பெரும் அடி விழப்போகின்றதோ என்ற ஒரு நிலை எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதை சிந்தித்து செயற்படுகின்ற போது தமிழ் மக்களினுடைய குரலாக பாராளுமன்றத்துக்குள்ளே ஒலிக்கலாம். இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கட்சிகள் வழக்கொழிந்து போவதற்கு கூட வாய்ப்பு இருக்கின்றது. ஒருவேளை இதை சிந்தித்து செயற்படுகின்ற போது அத்தனை அவர்களுடைய பகைமையையும் கடந்து ஒன்றாக போட்டியிடுகின்ற போது மக்கள் பலம் கிடைத்து பாராளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே தமிழ் தேசிய கட்சிகள் இப்போது பிளவுகளை ஏற்படுத்தி தங்களுக்குள்ளே கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்தியாவுடைய சொல்லை கேட்டு ஒன்றிணைவார்களா அல்லது தாங்கள் தான் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று அவர்கள் இப்போது தங்களுடைய பக்கம் இழுபட்டு பிளவுகளை ஏற்படுத்த போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இது சார்ந்து உடனுக்குடன் செய்திகள் வருகின்ற போது உங்களுக்கு தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.